Hi, I'm Samudra, breathwork facilitator, meditation coach, author, child coach and counselor. நான் ஸ்டே ஃபிட் ஸ்டே லிட்னு ஒரு புக் இப்போ ரீசெண்டாக எழுதியிருக்கேன். அண்ட் அந்த புக் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் காப்பி செல் ஆயிருக்கு. ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டுருக்கு. அந்த புக்கில் நான் ஹோலிஸ்டிக் வெல்னஸை ஹைலைட் பண்ணி என்னோட டெய்லி சிம்பிளி சிம்பிள் ரொட்டீன்ஸ் நான் ஃபாலோ பண்ணுறத அந்த புக்கில் சாப்டராக நான் எழுதியிருக்கேன். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனல் ஜேர்னி தான். ஸோ ஒரு பிரெத் ஒர்க் ஃபெசிலிட்டேட்டராக, மெடிடேஷன் கோச்சாக நான் நிறையா ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கேன். என்னோட கோர் ஒரு அப்ஜெக்டிவ் பார்த்தீங்கன்னா வெல்னஸை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான். நான் என்னோட போஸ்ட் கிராஜுவேஷன் இங்கே சென்னையில் விமன்ஸ் கிறிஸ்டியன் காலேஜில் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் துபாய்க்கு என்னோட ஜாப்க்காக போயிருந்தேன். அங்கே செமி கவர்மெண்ட் அண்ட் ஒரு மல்டி கார்பரேஷனோட ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ குளோபல் எக்ஸ்போஷர் எனக்கு நிறையாவே இருக்குது. பட் அங்கே சடனாக ஜாப்ல இருந்துட்டு இருக்கும் போதே இந்த நைன் டு சிக்ஸ் ஜாப் பார்த்தீங்கன்னா எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கல. டெய்லி நான் போய் சிஸ்டம்ல லாகின் பண்ணி லாக் அவுட் பண்ணுறது எனக்கு பிடிக்கல. இந்த கார்பரேட் ரேட் ரேஸ்ல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சடன் கொஸ்டின் எனக்குள்ள வந்தது. அப்போதான் suddenly I decided to quit my job. அந்த ஜாப் பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல எனக்கு ரொம்ப ஹைலி பேயிங் ஜாபாக எனக்கு ப்ரமோஷன்ஸோட நிறைய எக்ஸைட்டிங்கான ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான விஷயங்கள் காத்துட்டு இருந்தது. பட் அதை நான் குவிட் பண்ணிட்டு இங்கே இந்தியா லைக் சென்னைக்கு ரீலோகேட் ஆகி வந்தேன். வந்து கொஞ்ச நாள் எங்கள் அம்மாவோட பிஸ்னஸ்ல நான் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தேன். I was a business development head. நாங்கள் இங்கே ஹோல் ஆஃப் தமிழ்நாட்டில் எங்களோட ஓன் பர்ஃப்யூம் ஃப்ரேக்ரன்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக்ஸை லான்ச் பண்ணோம். ஸோ த்ரீ இயர்ஸ் அதில் ஒரு ரொம்ப ரிச்சான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருந்தது. ஓட்டோன்ற ஒரு மென் க்ளோதிங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டில் நாங்கள் தான் வந்து அவங்களோட பர்ஃப்யூம் பிஸ்னஸை டைவர்சிஃபை பண்ணி அவங்களுக்கு பர்ஃப்யூமிங் இந்தியாவில் லான்ச் பண்ண வச்சோம். அதுக்கப்புறம் எங்களோட லக்ஸாட்டிக் பிராண்டும் நல்லா போயிட்டு இருந்தது. பட் கோவிட்க்கு அப்புறம் business took a sudden bad shape and அதுக்கப்புறம் திரும்ப ஒரு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு பாண்டரிங் எனக்குள்ள வரும்போது தான் இந்த வெல்னஸ் ஃபீல்டுக்குள்ள நான் வந்தேன். மெடிடேஷன்ற ஒரு விஷயம் நான் ஏற்கனவே இன்டர்வியூல சொன்ன மாதிரி எனக்கு அது ரொம்ப நேச்சுரலாக இருந்திருக்கு. From a very young age, almost eleven இயர்ஸ்லேருந்து நான் மெடிடேஷனுக்குள்ளே இருந்திருக்கேன். ஸோ படிப்படியாக என்னோட வெல்னஸ் ஜேர்னி அப்ஸ்கேல் பண்ணணும்னு ப்ரீதிங் நிறைய விஷயங்கள் நான் எனக்கு ஒரு செல்ஃப் லேர்னராக நான் கற்றுக்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி வந்த ஒரு விஷயந்தான் இந்த வெல்னஸ் இப்போ. அண்ட் இப்போ சைல்ட் கோச்சாக பார்த்தீங்கன்னா நான் நிறைய children, almost hundreds of school going children, college சில்ட்ரனுக்கு counselling கொடுத்துருக்கேன். நிறைய பேர் பொதுவாக என்கிட்ட வர விஷயங்களே பார்த்தீங்கன்னா கான்ஃபிடன்ஸ் லேக் ஆகிற ஒரு விஷயத்துக்காக வருவாங்க, மோட்டிவேஷன் தேவைப்படுதுன்னு வருவாங்க. அதே மாதிரி அம்மா அப்பா நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணாத ரீசன்ஸால கூட குழந்தைங்க வந்து கொஞ்சம் அப்செட்டாக, டல்லா, படிப்புல பெர்ஃபார்மன்ஸ் சரி இல்லாம அந்த மாதிரி வேரியஸ் ரீசன்ஸ்க்காக என்கிட்ட கவுன்சிலிங்க்கு வந்திருக்காங்க. ஸோ நிறைய குழந்தைங்களை நான் மோட்டிவேட் பண்ணி என்னோட யூனிக் லேர்னிங் மாடியூல்ஸ் மூலமா அவங்கள என்கரேஜ் பண்ணி அவங்கள அகாடமிக்ஸ் எல்லாத்துலேயும் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி ஒரு கவுன்சிலிங் ஒரு ஓவரால் பேக்கேஜாக நான் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஸோ நான் சில்ட்ரன் பேஸ்ட் மாடியூல்ஸ் நிறைய ஏன் பண்றேன் அப்படின்னா, நான் அவங்கள தான் இங்கே வந்து ஃபியூச்சர் ஜென்ரேஷனாக பார்க்குறேன். நாளைக்கு ஃபியூச்சர் லீடர்ஸாக விஷனரிஸாக வரக்கூடியவங்க இந்த குழந்தைங்க தான். ஸோ குழந்தைங்களோட அம்மா அப்பா அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்றது தான் நான் ஒவ்வொரு ப்ரோக்ராம்ஸ்லையும் என்னோட கவுன்சிலிங் செஷன்ஸ்ல வலியுறுத்துற ஒரு விஷயமா இருக்கும். அண்ட் சில்ட்ரனுக்கு அவங்களோட ஃப்ரீடம் கண்டிப்பா வந்து பேரண்ட்ஸ் கொடுக்கணும். பேரண்ட்ஸோட ட்ரீம்ஸை வந்து சில்ட்ரன் மேல திணிக்க பார்க்கக்கூடாது. அது ஒரு விஷயம் தான் நான் பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே பொதுவாக அட்வைஸ் பண்ணுவேன். ஸோ குழந்தைங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அந்த அட்டானமி கொடுக்குறோம், அந்த ஃப்ரீடம் கொடுக்குறோமோ, ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அவங்களோட பாதையை சிறப்பாக தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ ஒரு குழந்தைக்கு டாக்டரா ஆக வேண்டாம், சயின்டிஸ்டா ஆக வேண்டாம்னா நம்ம அப்போ அந்த இடத்துல அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி இல்லை நீங்க சயின்ஸ் ஸ்ட்ரீம் தான் எடுக்கணும், இதான் படிக்கணும்ன்றத ஃபேமிலி சைட்ல இருந்து அந்த ப்ரெஷர் அவங்க மேல போடக்கூடாது. If a child wants to become an artist, if a child wants to become a singer, அந்த குழந்தைக்கு அதுக்கான முழு ஃப்ரீடமும் இருக்கணும். அந்த டேலண்ட்டை நர்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் அம்மா அப்பா அந்த குழந்தைங்களுக்கு அமைச்சு தரணுன்றது தான் வந்து என்னோட சின்சியர் வேண்டுகோள். ஏன்னா இப்போ கரண்டா பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க ஆன்லைன்ல நிறைய கண்டென்ட் டிஜிட்டலா கன்சியூம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஃபேஸ்ல அவங்களோட மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா மாறிட்டே இருக்கு. இது இப்போ ட்ரெண்ட்ல என்ன இருக்கோ அதை தான் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த காம்படேட்டிவ் ஸ்பிரிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையா இருக்கு. ஸோ பேரண்ட்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த குழந்தைங்க மேல ப்ரெஷர் போடுறீங்களோ அவங்க வந்து ஒரு பாயிண்ட்ல இல்லை இது நமக்கு வரல அப்படின்னு வரும்போது தான் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்துலயுமே கிராஜுவலா ரெடியூஸ் ஆகி மீடியாக்கரா ஆயிடுறாங்க. வேறஸ் நீங்க அவங்களோட இமோஷன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்களோட வாண்ட்ஸ் என்னன்னு நீங்க பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ஒரு விஷயத்த அவங்களுக்கு அமைச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து லைஃப்ல ஒரு பிரைட்டா ஒரு அவங்க என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் அழகா ரொம்ப கான்ஃபிடென்ட்டான இண்டிவிஜுவல்ஸா அவங்க வந்து பண்ணுவாங்க. அடுத்த இன்னொரு விஷயம் நான் இப்போ அடிக்கடி பார்க்குற விஷயம் பார்த்தீங்கன்னா anxiety related issues, mental disturbances. இப்போ குழந்தைங்க மட்டும் இல்லை, அடல்ட் எல்லா ஏஜ் குரூப்ஸ் எல்லா கேட்டகரி ஆஃப் பீப்புளுக்குள்ளேயுமே இப்போ இருக்கு. அது ஏன்னா இப்போ நம்ம நிறைய அதிக டைம் இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ்ல தான் நம்ம கன்சியூம் பண்றோம். ஸோ டெய்லி நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் தௌசண்ட்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷனுக்கான ஆக்சஸ் இருக்கு. அதுல குட் அண்ட் பேட் ரெண்டுமே நம்ம பார்க்குறோம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ இந்த டிஜிட்டல் இன்ஃபர்மேஷன் நம்ம கன் கன்சியூம் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ it has an impact on our mental health. So ஃபோனுக்கான time வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம செக்ரிகேட் பண்ணி ஒன் ஹவர் தான் நான் இந்த ஃபோனில் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன், என்னோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு ஒரு half an hour to one hour தான் டைம் மொத்தமே நான் எடுப்பேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மென்டல் ஹெல்த்தும் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம கண்ணு நிறைய விஷயங்கள் இதில் வந்து ஸ்ட்ரெயின் ஆயிட்டு இருக்கு. நம்மளோட போஸ்டர், சிட்டிங் போஸ்டர் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம அப்படியே இன்ஸ்டாகிராம்குள்ளே போகணும்னு போக மாட்டோம். பட் திடீர்னு போய் அது ஒன் ஹவர் நம்ம நினைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டூ த்ரீ ஹவர்ஸ்ல அந்த ரீல்ஸை கண்டினியூஸாக பார்க்கறது, வேற ஏதாவது ஒருத்தவங்களோட ப்ரொஃபைல்குள்ள போய் பார்க்கறதுன்னு நம்ம அந்த டைம் சென்ஸை லூஸ் பண்ணிடுறோம். ஸோ அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, கிராஜுவலா நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டிய இடத்துல நம்ம ப்ரொடக்டிவிட்டி வந்து டிக்ளைன் ஆகுது. ஸோ சோஷியல் மீடியாக்கான டைம் நம்ம கம்பல்சரியா வந்து கட் டவுன் பண்ணணும். இப்போ அது அன்அவாய்டபிள்னு நிறைய பேர் சொன்னாலுமே நமக்கு எவ்வளோ அதுல தேவை இருக்கு, நம்ம அந்த பிளாட்ஃபார்மை எவ்வளோ யூஸ்ஃபுல்லா பயன்படுத்துறோன்ற ஒரு விஷயம்தான். ஸோ இப்போ இதுல யங்ஸ்டர்ஸ், எல்டர்ஸ்னா அப்படி கிடையாது. ஏஜ் குரூப் ஒரு ஒரு பேரியராகவே இல்லை. எல்லாருமே வந்து ஃபோன் அடிக்ஷனுக்குள்ள ரொம்ப அதிகமாக போறாங்க. இந்த ப்ளூ லைட் பார்த்தீங்கன்னா again has a very harmful effects on our eyes and also our brain. So ஒரு மைண்ட் ஸ்டிமுலேஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதையும் நம்ம வந்து கட் டவுன் பண்ணணும். அதே மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு நான் என்ன சொல்றேன், இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காலேஜ்க்கு போய் அடுத்தது என்ன படிக்கலாம் அப்படின்ற பல குழப்பத்துல இருப்பாங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் பாயிண்டாவே அதுக்கு தான் அதை வந்து நான் சொல்லிட்டேன். ஈச் பர்சனுக்கு ஒரு ட்ரீம், ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கும். அவங்களோட மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே அந்தந்த ஏஜ் குரூப்க்கான அந்த ஒரு டிப்பிக்கல் ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வந்துடும். ஸோ யாரையும் நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணாம அவங்களோட அவங்க காமர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை பேங்கிங் செக்டார்க்குள்ள போகணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை மார்க்கெட்டிங்குள்ள போகணும்னு நினைக்கிறாங்களா, அது அவங்க அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டியா இருக்கணும். ஸோ அந்த ஃபேமிலி அந்த ஃப்ரீடம் அண்ட் சப்போர்ட் கொடுத்தா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஒரு பெட்டர் கிளாரிட்டி இருக்கும். எவ்வளோ இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் ஃபைனலி பார்த்தீங்கன்னா I have not landed in the right பிளேஸ்னு நினச்சி வேற ஸ்ட்ரீம் அதுக்கப்புறம் மாறி திரும்ப படிச்சுன்னா அது லைஃப் ஒரு கண்டினியூஸ் ஸ்ட்ரகிள்ஸாகவே இருக்கும். அதே மாதிரி எம்பிபிஎஸ் வேணான்னு நினச்சி டாக்டருக்குள்ளே போனவங்க என் ஃப்ரெண்ட்ஸே அதுக்கு எக்ஸாம்பிளாக இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஐயோ நானும் இந்த மாதிரி டீச்சராக இருந்திருக்கலாமோ, நானும் ஒரு ஆர்டிஸ்டாக இருந்திருக்கலாமோன்னு ரிக்ரெட் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அவங்க அவங்களுக்கான complete liberty, freedom and choice இருக்கணும். With that, I would like to finish. I thank Raj Web News for giving me this wonderful opportunity. உங்களுக்கு கவுன்சிலிங் ரிலேட்டட் இல்லை எனி மைண்ட் ரிலேட்டட் இல்லை நாங்கள் ஹைலைட் பண்ண யோகா, பிராணாயாமா, மெடிடேஷன் இந்த மாதிரி எந்த சர்வீசஸ் வேணும்னாலும் ஆலப்பாக்கம்ல இருக்கிற ஈசி யோகா ஸ்டுடியோஸை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். I thank Web News for giving me this wonderful opportunity. அவங்க நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க கம்யூனிட்டிக்கு போய் நல்ல நல்ல மெசேஜஸ், நல்ல நல்ல விஷயங்களை சேர்க்கணும்னு. ஸோ இவங்களோட கொலாபரேட் பண்ணி நாங்கள் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். I really thank Web News for this opportunity once again. Thank you. வாட்சிங் web news. Web news கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.